சமந்த பஞ்சகத்துக்கு போயிட்டு வந்தேளே, அந்த சமந்த பஞ்சகத்தை பத்தி எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார். சமந்த பஞ்சகம்னா என்னன்னா, இன்னியோட பெயர் வந்து அதற்கு குருக்ஷேத்திரம்னு பேர். இவர் என்ன பண்ணார், மகாபாரதத்தை ஃபுல்லா கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி, அதை எங்க கேட்டார், ஹஸ்தினாபுரத்துல கேட்டாரா? ஹஸ்தினாபுரத்துலேருந்து கிளம்பி குருக்ஷேத்திரம் போய் சமந்த பஞ்சகம் அந்த க்ஷேத்திரத்தை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நைமிஷாரண்யம் வந்து இந்த கதை இப்போ நடந்துட்டு இருக்கு. அனுக்கிரமணிகா பருவம் முடிஞ்சு இப்போ பருவசங்கர பருவத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கோம். சமந்த பஞ்சகத்தை பத்தி சொல்லுங்கோ அப்படின்னு இவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். யாரு? சௌதி சௌனக ரிஷிகளுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார்? திரேதா யுகத்துக்கும் துவாபர யுகத்துக்கும் நடுப்புற, ஆஃப்டர் ராமாயணா இல்ல, திரேதா யுகத்துக்கும் துவாபர யுகத்துக்கும் நடுப்புற ஜமதக்னியினுடைய மகனாகிய ராமன் என்ற ஒருவர் இருந்தார். யார் அவர்? பரசுராமர். அவர் இருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, அதர்மமாக இருந்த அத்தனை க்ஷத்திரியர்களையும் பனிஷ் பண்ணார். எல்லாரையும் வெட்டினார். போர் தொடுத்து எல்லாரையும் வெட்டினார். எங்க வெட்டினார்னா இந்த சமந்த பஞ்சகத்துல தான் வெட்டினார். என்ன ஆரம்பிச்ச உடனே பிளட்டா கதை ஆரம்பிச்சு என்ன பண்ணார்? அத்தனை பேர், எத்தனை, ஒன்று ரெண்டு ராஜா இல்லை, அத்தனை பேரையும் வெட்டி எங்க என்ன பண்ணார், அந்த ரத்தம் இருக்குல்ல அதை வச்சு அஞ்சு லேக்கு கட்டினார் வித் பிளட் வாட்டர். அதால கட்டி அத்தனை பித்ருக்களுக்கும் அந்த நீராலேயே அர்ப்பணம் பண்ணினார். அதுல ரிச்சிகா அப்படின்னு அவர் முதல் ரிச்சிகா அப்படின்னு சொல்லப்படுற பித்ரு மூதாதையர்லேருந்து எல்லா மூதாதையர்களும் தர்மத்தை வந்து உத்தாரணம் பண்றதுக்காக அதர்மமாக இருந்தவர்களை அழித்த ராமன் என்ற இந்த பரசுராமனை அவர் செஞ்ச இந்த ஒரு பெரிய விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப திருப்தி ஆயிட்டா. திருப்தி ஆயிட்டு அவ வந்து கேட்டா, மகனே உனக்கு என்ன வரன் வேணும்னு வரம் வேணும்னு கேளு அப்படின்னு கேட்டா. அப்போ பரசுராமர் என்ன சொல்றார், என்னதான் இருந்தாலும் அத்தனை பேரையும் நான் கொன்னு இருக்கேன் இல்லையா, அதுல உண்டான பாபத்திலிருந்து நான் விடுவி விடுவு விடுதலை பரும படுமாறு நீங்க எனக்கு வரம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், இந்த அஞ்சு லேக்கு கட்டியிருக்கேன் இல்லையா, இந்த அஞ்சு லேக்கும் இந்த அஞ்சு சரோவரமும் புண்ணிய கஷேத்திரங்களாக ஆக வேண்டும். இந்த ரெண்டு வரத்தை நீங்கள் அருள வேண்டும் அப்படின்னு சொன்னோடனே அவ என்ன சொல்லுவா, ததாஸ்து அப்படின்னு சொல்லி அதை வந்து கிராண்ட் பண்ணிட்டா. இப்போ இன்னும் அங்கே பிளட்டு இருக்கா ஜின்னா, பிளட் இல்லை, அங்கே பியூர் வாட்டர் இருக்கு.
ம் ஆக அந்த இடத்துக்கு பேரு, அந்த க்ஷேத்திரத்துக்கு பேரு சமந்த பஞ்சகம்னு பேரு. அந்த இடத்துல அஞ்சு சரோவர் இருக்கு. இன்னும் பிரம்ம சரோவர் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்புறம் சந்நிஹித் சரோவர்னு இருக்கு. சரஸ்வதி நதிகள் வந்து அங்க கலக்கறதாக சொல்லப்படுறது சந்நிஹித் சரோவர். அதுக்கப்புறம் வந்து ஸ்தானேஸ்வர் மகாதேவ் கோவில் இருக்கு. பாண்டவர்கள் போர் தொடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கதான் அவ அவருக்கு பூஜை போட்டுட்டு தான் போர் தொடுத்தா அந்த கோவிலினுடைய குளம், அதுவும் பரசுராமரால் பண்ணப்பட்டது தான். அதுக்கப்புறம் ஜோதிசர் ஜோதி சரோவர் அப்படின்னு ஒரு சரோவர் இருக்கு. அதற்கப்புறம் பத்ரகாளி கோவில்ல அந்த குளம் இருக்கு. ஆக அஞ்சு சரோவரம் அங்க குருக்ஷேத்திரம் என்று சொல்லப்படும் சமந்த பஞ்சகத்தில் இன்றும் இருக்கிறது. இது வந்து எந்த யுகத்துல? திரேதா அண்ட் துவாபர யுகத்துக்கு நடுவுல நடந்த கதையை சொன்னாரா? இதே மாதிரிதான் துவாபர அண்ட் கலியுகத்துக்கு நடுவுல ஒரு பெரிய போர் நடந்தது. அந்த பெரிய போரானது பதினெட்டு அக்ஷௌகுணிகளை கொண்டு போர் செய்யப்பட்டது. போர் செய்யப்பட்டு அதுல வந்து வெரி ஃபியூ, விரல் விட்டு என்ற சில பேரை தவிர மற்றவர்கள் எல்லோரும் மாண்டு போனார்கள் யுத்தத்தில் அப்படிங்கிறார் சௌத்தி. அக்ஷௌஹிணினா என்ன அப்படின்னு கேட்குறான். பதினெட்டு அக்ஷௌகிணி அப்படிங்கிறலே அக்ஷௌஹிணினா என்ன? நிறைய கணக்கு வரும்ன, ரெடியா? நோட்ஸ் எல்லாம் எழுதலைன்னா எனக்கு தெரியாது, அப்புறம் என்ன கேட்கப்படாது. ஜி அந்த அக்ஷௌகிணி சொன்னேலே அதில் ஏதாவது பிடிஎஃப் வச்சிருக்கேலான்னு கேட்கப்படாது. என்ன? அதாவது வார் பண்ணுறச்சே அந்த ஆர்மி இருக்கு இல்லையா, அந்த ஆர்மியை வந்து எப்படி அணிவகுத்திருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. பதினெட்டு அக்ஷௌகிணி சேர்ந்து போரிட்டது. எந்த பக்கம் எத்தனை அக்ஷௌகிணி? ஆ
பதினோரு அக்ஷௌகிணி, பாண்டவா பக்கம் ஏழு.
கௌரவா பக்கம் பதினோரு அக்ஷௌகிணி, பாண்டவா பக்கம் ஏழு அக்ஷௌகிணி, ஏழே அக்ஷௌகிணி, என்ன சேர்ந்து பதினெட்டு அக்ஷௌகிணி. இப்போ அக்ஷௌஹிணினா என்ன அப்படின்னாக்கா, அதுக்கு முன்னாடி it is a unit of measure. நம்ம லிட்டர் மீட்டர் சொல்கிற மாதிரி அக்ஷௌகிணி அப்படிங்கிறது ஒரு யூனிட் ஆஃப் மெஷர். அந்த யூனிட்டை எப்படி அரைவ் பண்ணுறா அப்படின்னாக்க, ரைட் சைடு லெஃப்ட் சைடு நடுவில் ஈக்குவல் டு இருக்கணும், சரியா? இப்போது ஒரு ஆர்மி அப்படின்னாக்கா தேர் இருக்கும், யானை இருக்கும், குதிரை இருக்கும், காலாட்படை இருக்கும். கரெக்டா? தேர், யானை, குதிரை, காலாட்படை நாலு சேர்ந்தது தானே ஆர்மி இல்லையா? ஒரு தேர், ஒரு யானை, மூன்று குதிரை, ஐந்து காலாட்படை. One is to one is to three is to five. ஒரு தேர், ஒரு யானை, மூன்று குதிரை, ஐந்து காலாட்படை சேர்ந்ததுக்கு பேரு ஒரு பத்தி, ஈக்குவல் டு ஒன் பத்தி, பத்திஹி சொல்லலாம். மூன்று பத்தி ஈக்குவல் டு ஒன் சேனாமுகஹ. மூன்று சேனாமுகஹ, ஆர் தமிழ்ல சொன்னா சேனாமுகம்.
அது வந்து ஒரு குல்மஹா, குல்மம் தமிழில் சொன்னா நீங்கள் இன்னும் சேர்த்துக்கணும்ல. அதுக்கப்புறம் மூன்று குல்மா ஒரு கண, மூன்று கண ஒரு வாகினி, வாகினி நெடில், மூன்று வாகினி ஒரு பிருத்தனஹா, மூன்று பிருத்தனஹா ஒரு சமூ, அதுவும் நெடில் சமூஹு, சரியா? மூன்று சமூஹு ஒரு அநீகினி, அநீகினி பத்து அநீகினி ஒரு அக்ஷௌகிணி. இப்போ எழுதின்ட்டலா இல்லையா? So one is to one is to three is to five. தேர், யானை, குதிரை, காலாட்படை, அது ஒரு பத்தி. மூணு பத்தி ஒரு சேனாமுகம், மூணு சேனாமுகம் ஒரு குல்மம், மூணு குல்மம் ஒரு கண, மூணு கண ஒரு வாகினி, மூணு வாகினி ஒரு பிரித்தனா, மூணு பிரித்தனா ஒரு சமு, மூணு சமு ஒரு அணிகினி, பத்து அணிகினி ஒரு அக்ஷௌகிணி. யாரு மேத்ஸில் புலி இங்கே? அவ இன்னைக்கு வரலையா? சரி, ஸோ சரி, நான் இனிமே போட்டுன்னு வந்துட்டேன். என்ன இப்போ பதினெட்டு அக்ஷௌஹிணியில் எத்தனை யானை, எத்தனை தேர், எத்தனை குதிரை, எத்தனை காலாட்படை இருக்கும்? என்ன எத்தனை அப்படின்னாக்க ஒரு அக்ஷௌஹிணியில் எத்தனை இருக்கும்னாக்க இருபத்தி ஓராயிரத்தி எட்டாயிரத்தி எழுபது, twenty one thousand eight hundred and seventy தேர். One is to one is to three is to five இல்லையா? ஸோ யானை எவ்வளோ? இதேன்னு சொல்லணும், twenty one thousand eight hundred and seventy. சரியா? Twenty one thousand eight seventy தேர், twenty one thousand eight seventy யானை, இன்ட்டு த்ரீ பண்ணேன்னா sixty five thousand six hundred and ten, அறுபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பத்து குதிரை. காலாட்படை எத்தனை? இன்ட்டு ஃபைவ் பண்ணா one lakh nine thousand three hundred and fifty காலாட்படை. ஸோ இருபத்தோ இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபது தேர், இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபது யானை, அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி பத்து குதிரை, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஐம்பது பேர் கொண்ட காலாட்படை சேர்ந்தா ஒரு அக்ஷௌஹிணி. இந்த மாதிரி பதினெட்டு அப்படின்னாக்க முதல்ல இதை கூட்டிக்கணும்ல. இதை கூட்டுற மாதிரின்னா எத்தனை பேருன்னா யானையும் குதிரையும் சேர்த்து ரெண்டுன்னு கவுண்ட் பண்ண முடியாது இல்லை. ஸோ தேர் அப்படின்னா அட்லீஸ்ட் ரெண்டு பேர் இருக்கணுமா? ஆ, ஓட்டுறவா இருக்கணும், ஆள் இருக்கணும். அப்புறம் யானையில் ஒத்தர், குதிரையில் ஒத்தர், காலாட்படை அஞ்சு பேர். அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னாக்க பதினெட்டு அக்ஷௌஹிணியும் சேர்ந்து நாற்பத்தி மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது.
Forty three lakh thirty thousand two hundred and சிக்ஸ்டின்னு வருது. சரியா? இதில் ஒரு ஆறு பேரோ ஏழு பேரோ தவிர மற்றவா எல்லாரும் ஃபினிஷ். யா. ஆக இதை வந்து இந்த விஷயத்தை விளக்கி இதுக்கப்புறம் சௌத்தி என்ன பண்றார், மகாபாரதம் என்ன ஒரு அற்புதமான காம்போசிஷன். அவருக்கு மகாபாரதம் ரொம்ப பிடிக்கும், அதனால அதோட குளோரியை பாடாம விட மாட்டார். சரியா? மகாபாரதம் ஒரு அற்புதமான காம்போசிஷன். அது தர்ம சாட்ச சாஸ்திரமாக இருக்கு, மோட்ச சாஸ்திரமாக இருக்கு, ரெண்டையுமே அது போதிக்கிறது. நம்ம மனுஷனா பிறந்த ஒருத்தன் அறிய வேண்டிய அனைத்து விஷயத்தையும் மகாபாரதம் கொடுக்கறதுனால எல்லா சாஸ்திரங்களிலும் மேலான சாஸ்திரம் எதுனா அது மகாபாரதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றார், மகாபாரதத்தினுடைய பருவங்களினுடைய விவரங்களை கொடுக்குறார். அதாவது எந்தெந்த பருவத்துல என்னென்ன உபபருவம் இருக்கு, மொத்தமா எத்தனை உபபருவம் இருக்கு, அப்புறம் ஒவ்வொரு பருவத்தினுடைய கண்டென்ட் சுருக்கம் என்ன அப்படிங்கிறத சொல்லி ஒவ்வொரு பருவத்திலும் எத்தனை அத்தியாயம் இருக்கு அண்ட் எத்தனை ஸ்லோகம் இருக்கு, இதுவும் கிரந்தத்திலேயே இருக்கு. நீங்க உட்காந்து எண்ண வேண்டாம், கிரந்தமே அதையும் சொல்றது. இப்ப பதினெட்டு அத்தியாயத்துக்கும் பதினெட்டு சாரி பதினெட்டு பருவத்துக்கும் எயிட்டீன் நம்பர் சொன்னோன்னு அத்தியாய நம்பர் ஸ்லோகா நம்பர் சொன்னால் இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிரும். டோட்டலாக சொல்லணும் அப்படின்னாக்க மகாபாரத கிரந்தத்தில் பதினெட்டு பருவமும் சேர்த்து eighty four thousand six hundred and thirty nine எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் உள்ளன பதினெட்டு பருவம் வரைக்கும். கிரந்தமே சொல்றது மகாபாரதத்தினுடைய கிள பகுதியாக இயற்றப்பட்டதுதான் ஹரிவம்ச புராணம். தேர்ஃபோர் ஹரிவம்ச புராணத்தில் பன்னெண்டாயிரம் ஸ்லோகம் இருக்கு, அதுவும் இதனுடன் சேர்த்து தான் கூறப்படுகிறது. ஒரு லட்சம் சொல்கிறோம் இல்லையா? So eighty four thousand six hundred and thirty நைனோட நீங்கள் என்ன பண்ணணும், இன்னொரு டுவெல் தௌசண்ட் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? Ninety six thousand. அடுத்தது என்ன கேட்க போகிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Ninety six thousand six hundred and thirty nine. பாக்கி என்ன? இல்லை ஓகே, இல்லை எவ்வளோன்னு கேட்கல, பாக்கி எங்கே? இந்த ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று இங்கே மாதிரி ninety six thousand six thirty nine சொல்லிட்டு பாக்கி எங்கே அப்படின்னாக்க, அதாவது மகாபாரதத்துக்கு ஒரு ஒருத்தர் வந்து உரை எழுதினார், நீலகண்ட சதுர்தரஹா அப்படின்னு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சமஸ்கிருதத்தில் உரை எழுதினார், கமெண்ட்ரி எழுதினார். அவருடைய அத்வைத்த பரமாக எழுதப்பட்ட கமெண்ட்ரி அது. அந்த அத்வைத்த பரமாக நீலகண்டர் எழுதின கமெண்ட்ரிக்கு எயிட்டீன் எயிட்டி த்ரீலேருந்து எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்க்குள்ள அந்த கால அளவில் அன்டிவைடட் பெங்கால் இருந்தது இல்லையா? அந்த அகண்ட வங்கம் அப்படின்னு சொல்லப்படுற இடத்திலிருந்து வந்த ஒரு பெரிய பெரிய ஆச்சாரியர். அவருக்கு பேரு வந்து கிசாரி மோகன் கங்குலி அப்படின்னு பேரு. அவர் வந்து என்ன பண்ணார்னா, நீலகண்டர் எழுதின உரையை அடிப்படையாக கொண்டு மகாபாரதத்துக்கு ஆங்கில மொழியில டிரான்ஸ்லேஷன் பண்ணார். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் ஆங்கில மொழியில டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்கார். ஸோ அவருடைய ரொம்ப பாராட்டப்பட்ட ஒர்க் அது, கிசாரி மோகன் கங்குலி அவர்கள் பண்ண ஒர்க்கு. அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னாக்க, இந்த மாதிரி இந்த ரிகன்சிலியேஷன் இருக்கு இல்லையா, நைன்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கும் ninety six thousand six thirty nine வருது, ஒரு லட்சம்னு சொல்கிறேலே அப்படின்னா அவர் என்ன சொல்கிறார், பல ஸ்லோகங்கள் மகாபாரதத்தில் நீங்கள் இப்போ இருக்கிற கிரந்தத்தை எடுத்து பார்த்தேன்னா மூணு மூணு லைனாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாயிலேயே சொல்லி காதால கேட்டு கேட்டு வந்த சாஸ்திரங்கள் தானே இதெல்லாம். பின்னாடி தொகுக்கப்பட்ட போது அந்த மாதிரி தொகுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்கள் அதெல்லாமும் ரெண்டு ரெண்டு லைன் கொண்ட ஸ்லோகமாக எடுத்துட்டேன்னா இது வந்து ஒரு லட்சம் வந்துடும். அப்படி பார்த்தால் ஒரு லட்சம் அப்படின்னு அவர் சொல்கிறார். நம்மளுடைய காலகட்டத்தில் கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய இருந்து வாழ்ந்து காட்டிய ஒரு மகான் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா இது சம்பந்தமாக என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, நம்மளுடைய எல்லா கிரந்தமுமே ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் உரையாடலாகவே இருக்கும். ஸோ சௌத்தி வந்து சௌனக ரிஷிகளுக்கு மகாபாரதத்தை எடுத்துரைத்தார் அப்படின்னா நடு நடுவில் சௌனக ரிஷிகள் முன்னாடி பின்னாடி இந்த கிளாஸ் அவுட் சைட் the class நிறைய கேள்வி கேட்டிருப்பா. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் விளக்கம் சொல்லியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி விளக்கம் சொன்னதெல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம்னாக்கா நிச்சயமாக ஒரு லட்சத்துக்கு மேலேயே வரும் அப்படிங்கிறார். ஸோ ஆக நம்ம எதை எடுத்துக்கலாம்னா ரெண்டுத்தையுமே எடுத்துக்கலாம். ஆக இதெல்லாம் வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இதில் என்னன்னா, இந்த முதல் ரெண்டு பருவம் இருக்குல்ல, அனுக்கிரமணிகா பருவம் சௌத்தி வந்து உள்ள வரதும் நைமிஷரண்யத்துக்குள்ள வரதும், இப்போ பார்த்துட்டு இருக்கிற பருவ சங்கிரக பருவமும் இந்த கணக்கில் இன்க்ளூட் ஆகலை. ஆப்வியஸ்லி இன்க்ளூட் ஆகாது. ஏன்னா பருவசங்கிரக பருவத்தில் தானே அடுத்த பருவம் பௌஷ்ய பருவத்திலேருந்து லிஸ்ட் கொடுக்கறது. ஆக இதை எடுத்துட்டோம்னா இதுவே ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் வருது. அதையும் நம்ம சேர்த்துட்டோம்னா அதுவே ninety eight thousand eight hundred and twenty six அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி இப்படி இது ஒரு லட்ச ஸ்லோகங்கள் கொண்டது. இந்த பருவத்தை சௌத்தி எப்படி கன்க்ளூட் பண்ணுறாருன்னா மகாபாரதத்தினுடைய மகிமையையும் பலனையும் சொல்லி கன்க்ளூட் பண்ணுறார். பதினெட்டு அக்ஷௌஹிணிகள் கலந்து கொண்டு பதினெட்டு நாட்களுக்கு யுத்தம் நடந்து அப்படிப்பட்ட அந்த யுத்தத்தினுடைய விஷயத்தை சொல்லி அது மூலமாக இந்த என்டையர் கிரந்தமானது விளக்கப்படுகிறது. யார் ஒருவன் நான்கு வேதங்களையும் அதன் அங்கங்களோடு சேர்த்து படித்து உபனிஷத்தையும் படித்துள்ளவனோ ஆனால் மகாபாரதத்தை அறியவில்லையோ அவன் பண்டிதனாக கருதப்பட மாட்டான் அப்படிங்கிறார்.
அப்புறம் சொல்றார், தர்ம அர்த்த காம மோக்ஷ நான்கு புருஷார்த்தங்களையும் கொண்ட இதிகாசம் இது. இந்த இதிகாசத்தை, அதாவது எப்படி ஆண் குயிலோட குரலை கேட்டவர்களுக்கு வேற எந்த குரலுமே ரசிக்காதோ, இந்த குழலினிது யாழினிதுன்னு சொல்லுவார் இல்லையா திரு திருவள்ளுவர், அந்த மாதிரி சொல்றார். ஆண் குயிலோட குரலை கேட்டவாளுக்கு வேற எந்த குரலும் கேட்கறதுக்கு வந்து ரசிக்காதோ, அந்த மாதிரி மகாபாரதத்தினுடைய அமுதை பருகியவர்களுக்கு வேற எதுவுமே ரசிக்காது அப்படிங்கிற. அப்புறம் நாலு விதமான உயிரினங்கள் இருக்கு. அண்டஜம், ஸ்வேதஜம், உத்பீஜம், ஜராயுஜம் அப்படின்னு. ஒன்று வந்து முட்டை பொரிச்சு வருது, இன்னொன்று வந்து கர்ப்பத்திலிருந்து வருது, இன்னொன்று வந்து பூமியை பிளந்துண்டு வரக்கூடிய வெரைட்டிஸ், இன்னொன்று வந்து ப்ரெஷரில் உண்டாகுது, மாய்ஸ்சர் பான் ஸ்வேதஜம். ப்ரெஷரில் நீங்கள் ரொம்ப நாளாக உளுத்தம்பருப்பெல்லாம் மூடி வச்சுட்டு எங்கேயானு ஒரு ரெண்டு மாதம் அமெரிக்கா போயிட்டு வச்சுக்கோங்க, திரும்பி வரைச்சே டப்பா உளுத்தம்பருப்புலேருந்து ஒரு பூச்சி பறக்கும் இல்லை, ஸ்வேதஜம் மாய்ஸ்சரில் வந்து உற்பத்தி ஆகிறது. ஆக இந்த மாதிரியான நான்கு விதமான உயிரினங்களுக்கும் எப்படி இந்த வெளியானது ஆதாரமாக இருக்கிறதோ அதே போல பதினெட்டு புராணங்களுக்கும் உப புராணங்கள், இன்னும் என்னென்ன புராணங்கள் நீங்க சொல்றீங்களோ அத்தனை புராணங்களுக்கும் இந்த வரலாறே ஆதாரமாக உள்ளது. இந்த மகாபாரதம்ங்கிற வரலாறே ஆதாரமாக உள்ளது. எப்படி ஐம்புலன்களும் அதனுடைய செயல்பாட்டை செய்வதற்கு எதை ஆதாரமாக கொண்டுள்ளது? மனசை ஆதாரமாக கொண்டு. மனசு, நீங்கள் வந்து நான் உன்னை கூப்பிட்டேனே உனக்கு காதுல விழலையா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவேன்? கவனிக்கலை அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? காதுல விழுந்ததோ இல்லையோ மனசு வந்து கவனம் இல்லை, அதனால ஒலி வந்து உள்ள ரீச் ஆகலை இல்லையா? அதனால அதே போல என்ன சொல்றார் இவர், எல்லா ரிச்சுவல்ஸாக இருக்கட்டும், எல்லா சடங்குகளாக இருக்கட்டும், எல்லா டிசிப்ளின்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இந்த வரலாற்றையே சார்ந்தது அப்படிங்கிற. எப்படி இந்த சரீரமானது உண்ணப்படும் உணவில் அதனுடைய ஊட்டச்சத்தை ஆதாரமாக கொண்டுள்ளதோ அதே மாதிரி எந்த கதையை நீங்கள் எடுத்துட்டாலும், இன்னைக்கு இருக்கிற எந்த கதையை வேணால் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு சினிமாவில் பார்க்குற இல்லை ட்ராமா சினிமா இதெல்லாம் பார்க்குற எந்த கதையாக இருந்தாலும் பூஜ்ய சுவாமிஜியோட பாஷையில் சொல்லணும்னா it is a leaf out of this Grantha. இங்கிருந்து எடுக்கப்பட்ட ஒரு துணுக்கு, இங்கேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அரை வரி ஒரு வரியை ஒரு கதையாக சினிமாவாக எடுக்கிறா, அவ்வளோதான். அந்த மாதிரி எல்லாமே கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். எல்லாமே இந்த மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டதே. நிறைய சிறப்பு சொல்றார். கடைசியா இன்னும் ஒரே சிறப்பு, இதெல்லாம் ஒரு சாம்பிள் சிறப்பாக நான் சொல்றேன். அவர் சொல்லிண்டே போறார். முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஸ்லோகமாக்கும் இந்த ப உபபருவத்தில் இல்லையா? ஆக ரொம்ப பிடிச்சது எனக்கு இது. கடைசியா நம்ம இங்க பார்க்க போற சிறப்பு என்ன சிறப்புன்னா, மற்ற மூன்று ஆசிரமங்கள் மற்ற மூன்று ஆசிரமங்கள் என்னென்ன? பிரம்மச்சரிய, வானப்பிரஸ்த, சந்நியாச. இந்த மூன்று ஆசிரமங்களினுடைய கீர்த்தியானது எப்படி கிரகஸ்தாசிரமத்தினுடைய கீர்த்தியை விஞ்ச முடியாதோ அதே போல மகாபாரதத்தினுடைய இந்த செய்யுட் தொகுப்பை வேறு எந்த செய்யுளும் விஞ்ச முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த பர்வ சங்கிரக பருவம் என்று சொல்லப்படும் ஆதி பருவத்தினுடைய இரண்டாவது உபபருவத்தை, இரண்டாவது அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். இதோட ரெண்டு பருவத்தை முடிச்சிட்டோம் நம்ம. மூணாவது பருவத்துக்கு பேரு, உப பருவத்துக்கு பேரு, ஆதி பருவத்திலேயே மூணாவது உபபருவம். நைன்டீன் உபபருவம் இருக்கு, நம்ம இப்போ மூணாவது வந்திருக்கோம். மூணாவது உபபருவத்துக்கு பேரு பௌஷ்ய பருவம்னு பேரு. பௌஷ்ய பருவம், பா என்ன பா கிடையாது, பௌஷ்ய சொல்லக்கூடாது, என்ன பௌஷ்ய பருவம். ஏன் பௌஷ்ய பருவம்னு பேருனா இதுல பௌஷ்ய ராஜா ஒருத்தர் வருவார், அதனால இதுக்கு பேர் பௌஷ்ய பருவம்னு பேரு. சரியா? இதோட கண்டென்ட் என்ன அப்படின்னா, இதோட கண்டென்ட் வந்து ஆதி பருவத்தோட மூணாவது அத்தியாயம் மட்டும். ஓகே, மூணாவது உபபருவம் மூணாவது அத்தியாயம் மட்டும்தான் இருக்கு. நம்பர் ஆஃப் ஸ்லோகாஸ் வந்து one hundred and eighty eight shlokas இருக்கு இதில். சரியா? ஸோ சவுதி வந்து அப்படியே கண்டினியூ பண்றார். அவர்கள் எதுவும் கேள்வி கேட்கல, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே வரச்சு அவர் சொல்றார், பாரிக்ஷதன் பாரீக்ஷிதன்னு இருந்த ராஜா யாரு? பாரீக்ஷித ராஜா, பாரீக்ஷித்தினுடைய மகன் பாரீக்ஷிதா. சரியா? பாரீக்ஷிதா, பாரீக்ஷிதன் வாஸ் அதர்வைஸ் கால்டு ஜனமேஜயா. ஜனமேஜய ராஜாவுக்கு மூன்று தம்பிகள் இருந்தார்கள். சரியா? மூன்று தம்பிகளுடைய பேர் என்ன அப்படின்னா ஸ்ருதசேனஹா, உக்ரசேனஹா, பீமசேனஹா. ஸ்ருதசேனன், உக்ரசேனன், பீமசேனன். இவா வந்து ஜனமேஜய ராஜா என்ன பண்ணார், தம்பிகளோட மூன்று தம்பிகளோட சேர்ந்து குருக்ஷேத்திரத்துல ஒரு தீர்க்க சத்திரம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்ப பண்ணிட்டு இருக்கச்சே தேவலோகத்து ஒரு நாய் ஒண்ணு இருந்தது, பெண் நாய். அவளுக்கு பேரு சரமான்னு பேரு. சரமா என்ன, அந்த சரமாவுக்கு ஒரு குட்டி இருந்தது, ஆண் குட்டி இருந்தது. அவனுக்கு பேர் என்னன்னா சாரமேயான்னு பேரு. அம்மாவோட பேரை ஒட்டி தான் குழந்தைகளுக்கு பேரு. என்ன எதுல நம்மளுடைய கலாச்சாரத்துல அப்படிதான் பேரு. ஏன் குந்தி, குந்தியினுடைய புத்திரனால கௌந்தேயா, கௌசல்யுடைய புத்திரனால கோசலேயா, சுமித்ரையினுடைய புத்திரர்கள்னால சௌமித்ரி. இதெல்லாம் வந்து தாசரதி அப்படின்னு சொன்னா நாலு பேருக்கும் பொருந்தும். கோசலேயா அப்படின்னா அது யாரு? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. சௌமித்ரின்னு சொன்னா அது யாரு? அது ரெண்டு பேர் வருவா அங்க, லக்ஷ்மணனும் வருவார், சத்ருக்னனும் வருவார் இல்லையா? ஆக இந்த மாதிரி வந்து அப்பா பேரையொட்டி பாண்டவா அப்படின்னு சொன்னா அஞ்சு பேருக்கும் பொருந்தும். கௌந்தேய அப்படின்னும் பேர் இருந்தது.
பாண்டவர்களுக்கு. ஆக அம்மா பேரும் உண்டு, அப்பா பேரும் உண்டு. எதுல? நம்ம கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணேன்னா. வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணேன்னா இனிஷியல் மட்டும்தான், அப்பா பேர் மட்டும்தான். சரியா? So whether you want to choose western கலாச்சாரம் ஆர் ஓன் அப் your கலாச்சாரம், இது யாரோட சாய்ஸு? அவ்வளோதான். சரியா? நீங்கள் வந்து ஒன்றை சூஸ் பண்ணிட்டோ அதுக்கப்புறம் குறை சொல்லப்படாது. அது என்னவோ நம்மளோட சொசைட்டியில் இருக்கிற தவறு மாதிரி சொல்லப்படாது. சரியா? போனா போகிறது. ஆமாம். ஆக சரமா என்ற தேவலோகத்து பெண் நாயினுடைய குட்டி சாரமேயா, அது என்ன பண்ணிட்டு குட்டி வந்து அந்த பக்கமாக வந்துது. எங்க இவ தீர்க்க சத்திரம் பண்ணிட்டு இருக்கால, எங்க? குருக்ஷேத்திரத்தில். ஓகே, இந்த மேப் ஒன்று இருக்கு உங்களுக்கு, வந்து இதை பண்ணிட்டு டிவியில் போட்டு காட்டலாம் அப்படின்னு. நோ ப்ராப்ளம், நல்ல வேளை பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வந்தால் நீ வந்து சாஃப்ட் காப்பியை குரூப்பில் அனுப்பிச்சுடு. என்ன, குருக்ஷேத்ரா இங்கே இருக்குது, இது வந்து ஹஸ்தினாபுரம், இது வந்து இந்திரபிரஸ்தம். என்ன, ஹஸ்தினாபுரத்துடைய ராஜா யாரு? ஜனமேஜயா. குருக்ஷேத்திரத்துக்கு போய் யாகம் பண்ணார். சரியா? குருக்ஷேத்திரத்தில் யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சாரமேய நாய் வந்து அந்த பக்கமாக வந்தது. வந்த அந்த நாயை என்ன பண்ணிவிட்டா, இந்த மூணு தம்பி இருக்காளே, ஸ்ருதசேனா, உக்ரசேனா, பீமசேனா, இவா மூணு பேரும் சேர்ந்து நல்லா நைய புடஞ்சுட்டா அந்த நாயை. குட்டி நாய், அதை போட்டு சல்லி சல்லி அதுக்கு வந்து உடம்பெல்லாம் ரணமாகற மாதிரி அடிச்சுட்டா அந்த நாயை. அது என்ன பண்ணும் குட்டி, அது வலி தாங்க முடியாம ஓன்னு அழுது அம்மா கிட்ட போச்சு. அம்மா கிட்ட அழுதுண்டு போனோடனே அம்மா என்ன இப்படி சரமா இப்படி பார்த்தாத, நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு கேட்டா. அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, அந்த யாகத்துக்கு அந்த நெய் வச்சுட்டு இருந்தாலே அதை நான் நாக்காலெல்லாம் நக்கல, நான் ஒண்ணுமே பண்ணல, அந்த பக்கம் கூட போலனா அப்படின்னு உடனே அம்மாக்கு கோவம் வந்தது. நேர சரமா போனா, எங்க குருக்ஷேத்திரத்துக்கு யாகம் நடக்கிற இடத்துக்கு போனா, போய் நியாயம் கேட்டா. அவ கேட்ட நியாயத்துக்கு அங்க யாராலையுமே பதில் சொல்ல முடியல. ஏன்னா நிஜமாவே அந்த குட்டி எந்த தப்பும் பண்ணல. எந்த தப்பும் பண்ணாத குட்டியா அநியாயமா போட்டு அடி அடின்னு அடிச்சா என்ன அர்த்தம்? அதனால அவ என்ன பண்ணா, நீ பாப்பம் பண்ணிருக்க ஜனமேஜயா, நீ பாப்பம் பண்ணிருக்க, அதனால புடி சாபம். நீ பண்ண எப்படி வந்து எந்த தப்பும் அறியாத என்னுடைய குழந்தையை வந்து தண்டனை கொடுத்தியோ அந்த மாதிரி என் நீ வந்து அறியாமல் இருக்கும் பொழுது உனக்கு ஒரு தீங்கு ஒன்று நடக்கும், உனக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னு சாபம் பிடின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு போயிட்டான். ஜனமேஜயனுக்கு தர்மமாக ஆட்சி நடத்தும் ராஜா யாராக இருந்தாலும் இது வந்து மனசை ரொம்ப வேதனைப்படுத்தும். எது வேதனைப்படுத்தும்? சாபம் வந்துடுத்துங்கிறது இல்லை, இப்படி ஒரு அப்பாவியா இருந்த ஒரு பிராணியை வந்து தண்டிச்சுட்டாளேவா அப்படின்னு மனசு ரொம்ப வேதனைப்பட்டு, அது மட்டும் இல்லை, இப்போ சாபத்தை வேற வாங்கி கட்டின்னு இருக்கான். தர்மமாக ஆட்சி செய்யும் பொழுது என்னதான் தடை வருமோ தெரியாது, இதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணி அதை சாஃபன் பண்ணணும் இல்லையா அந்த சாபத்தை, என்னன்னு கூட கிளியராக சொல்லாமல் ஒரு சாபம் கொடுத்துருக்காளே. அதனால் என்ன பண்ணார், ஒரு புரோகிதனை தேடி ஹஸ்தினாபுரத்துக்கு போனதுக்கப்புறம் யாகத்தை முடிச்சுட்டு ஹஸ்தினாபுரம் போய் ஒரு புரோகிதத்தை தேடி இந்த பாபத்திலிருந்து நான் விடுபடவும் வேண்டும், அந்த சாபம் வந்து கொஞ்சம் தணிக்கவும் வேண்டும், அதுக்காக அந்த மாதிரி ஒரு புரோஹிதர் வேணும்னு தேடினார். ஒரு நாளைக்கு வந்து என்ன பண்ணார், இவர் காட்டுக்கு வேட்டையாட போறச்சே அந்த இடத்துல ஒரு ஒரு உத்தமர் ஒருத்தர் அவரே ஆசிரமத்தை கட்டிண்டு அங்கேயே வந்து அவர் ஆசிரமம் அமைச்சுண்டு அங்கேயே இருந்துன்னு வந்தார். ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு முனிவர் அவர். அவரை வந்து மீட் பண்ணார். அவருக்கு பேரு ஸ்ருத ஸ்ருதஸ்ரவஸ்ன்னு பேர். ஸ்ருதஸ்ரவஸ், ஸ்ரவஸ் அப்படின்னாலே வந்து புகழ்னு அர்த்தம். ஸ்ருதஸ்ரவஸ்னா எவருனுடைய புகழ் நன்றாக எல்லோராலும் அறியப்பட்டதோ, one who is known to be famous, அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தருக்கு ஸ்ருதஸ்ரவஸ் அப்படின்னு பேர். அவருக்கு ஒரு மகன் இருந்தான்.